ஹாய் மக்களே, சென்னையில் வீடு வாங்குகிற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A2Z market channel வந்து சென்னையில் எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுங்க. வெறும் 65 லேக்ஸில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருக்குங்க. உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது புது வீடு, ஒரே ஒரு வீடு தான் இதில் அவைலபிள் இருக்குது இந்த பட்ஜெட்டில். ஸோ 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். ஒரு 24 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மெயின் கேட்டு நல்ல ஒரு பெரிய ஒரு கிராண்டியரான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேட்டை திறந்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங் வந்து நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, போரு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்லேயே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு காம்பேக்டான ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு வீடு தாங்க. ஒரு மிடில் கிளாஸோட மாளிகைன்னு சொல்லாங்க. இங்கேயே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா இங்கே நியர்பையில் உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60 லட்ச ரூபா வருங்க. ஒரு 2 ரூபா 3 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸே கிடச்சிடுங்க. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷஸாக இருக்குது பாருங்கள். ஸோ ஸ்டெப்ஸும் நல்லா வந்து அழகான ஒரு ஸ்டெப்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ரயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங் உங்களுக்கு டோர் அமைஞ்சிருக்குங்க. சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி டோரில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. சேஃப்டி கிரில் தாண்டின உடனே உங்களுக்கு வந்து மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு ஹால் தாங்க. ஹால் நல்லா ஒரு எல் டைப்பில் ஹாலுங்க. ஃபுல்லாக ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ எல் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பட்டி பார்த்துருக்காங்க. ஸ்பாட் லைட் போட்டால் உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ண மாதிரியே இருக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்லாயிருக்கு. இங்கே ஒரு கபோர்டு இருக்குது. மேலேயும் வந்து லாஃப்ட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமோட டோர் தாங்க. நல்லா ஒரு லீஃப் டிசைனில் அழகாக ஃப்ளஷ் டோர் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே இதுதான் பெட்ரூமு. பெட்ரூம் வந்து இப்போ சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே உட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க, கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சம் காற்றுக்காக. உங்களுக்கு டோரும் நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷாக இருக்குங்க. டோரும் உட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டில் உங்களுக்கு வந்து டோர் நல்ல ஒரு அழகான டோர் இருக்குங்க. ஸோ ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரியில் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு மேலே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. வாஷ் பேஷின் எல்லாமே இருக்குங்க இதில். ஸோ இங்கேருந்து உங்களுக்கு வந்து இந்த ஹாலோட வியூ பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமும் டோரும் ஃப்ளஷ் டோர் தான். நல்லா ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷாகவே இருக்குது டோரு. இங்கே ஒரு பெரிய விண்டோ வச்சு இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10ன்ற மாதிரி இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாகவே இருக்குங்க. இதில் வந்து இது வந்து ஒரு கபோர்டு. இது வந்து சாமி ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க ஈஸ்ட் பார்த்த மாதிரி. அதுக்கு தான் இதில் வந்து ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கு. இது வந்து கிச்சனு. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் போட்டு கவுண்டர் டாப்பும் அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஷெல்ஃபு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து மாடல் கிச்சனும் அழகாக ஸ்பேஸ் சேவிங் கான்செப்டில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு இதுதாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்ல ஒரு அழகான ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியா போகிற ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாட்டர் ப்ரூஃபில் உள்ளே என்ட்ரு ஆகணும்னா செட்பேக் ஏரியா தான். இது நல்லா ஸ்பேசஸான செட்பேக் ஏரியாவாக தாங்க இருக்குது. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணால் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்லாம் என்ன வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள்.